This video is sponsored by eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, GST, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஶ்ரீ சப்தபுரீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோலக்கா அப்படிங்கிற ஊரில் இருக்குது இந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 15வது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலின் எதிரில் திருக்குளம், ஆனந்த தீர்த்தம், முகப்பு வாயிலில் மேற்புறத்தில் வண்ணச்சுனையில் ரிஷபாருடர் தரிசனம், உள் நுழைந்ததும் வலப்பால் வாகன மண்டபம், நுழையும் போது நால்வர் அதிகார நந்தி சன்னதிகள் உள்ளன. பிரகாரத்தில் விநாயகர், சோமஸ்கந்தர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, சனி பகவான், பைரவர், சூரியன் சன்னதிகள் உள்ளன. உள் மண்டபத்தில் வலப்பால் உற்சவ திருமேனிகள் பாதுகாக்கு வைக்கப்பட்டுள்ளன. நடராஜ சபை உள்ளது. அம்பாள் சன்னதி தனி கோயிலாக உள்ளது. நின்ற திருமேனி ஞான சம்பந்தர் பொன் தாளத்தை இரு கைகளிலும் ஏந்தி நிற்கும் உற்சவ திருமேனி தரிசிக்கத்தக்கது. கோஷ்ட மூர்த்திகளான விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இசைக்கலையில் விருப்பமுள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு சென்றால் இசையில் வல்லவராகலாம். கோயிலின் நுழைவு வாயிலிலேயே ஞான சம்பந்தருக்கு தாளம் கொடுக்கும் ஈசனும் ஓசை கொடுக்கும் நாயகியும் அருள்பாலிக்கின்றார்கள். இந்திரனும் சூரியனும் இந்த தலம் வந்து பூஜை செய்து பலனடைந்துள்ளனர். இங்குள்ள மகாலட்சுமி மிகவும் சக்தி வாய்ந்தவள், எல்லா செல்வங்களும் அருளக்கூடியவள். திருமகள் தவம் செய்து திருமாலுடன் இணைந்த தலம் என்பதால் இந்த தலம் திருக்கோலக்கா என அழைக்கப்பட்டது. ஓசை நாயகியின் சன்னதியில் சொற்பொழிவு நிகழ்த்துபவர்கள், இன்னிசை நிகழ்த்துபவர்கள் மாபெரும் புகழை அடைவார்கள் என்பது கண்கூடாக உண்மை.
தற்போது திருத்தாளமுடையார் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவியால் ஞானப்பால் கொடுக்கப்பட்ட திருஞான சம்பந்தர் பல தலங்களுக்கு சென்று தனது சிறு கைகளால் தாளம் போட்டு பாடுவதை பார்த்தார் சிவன். குழந்தையின் கைகள் வலிப்பது பொறாமல் அவருக்கு தங்கத்தால் ஆன 2 தாளங்களை கொடுத்தார். தட்டி பார்த்தார் சம்பந்தர். ஆனால் அதிலிருந்து ஓசை வரவில்லை. உடனே அந்த தாளத்திற்கு ஓசை கொடுத்தாள் அம்மன். எனவேதான் இங்குள்ள மூலவர் தாளபுரீஸ்வரர் எனவும் அம்மன் ஓசை நாயகி எனவும் அழைக்கப்படுகின்றார்கள். இந்த கோவில் திருவிழாக்கள் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை திருவாதிரையில் சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் திருவிழா கொண்டாடப்படும். இரண்டாம் நாளன்று பால் உற்சவம் நடக்கும். அதன் பின் திருஞான சம்பந்தர் இந்த தலத்துக்கு எழுந்தருளுவார். அன்று இரவு சிவபெருமான் சம்பந்தருக்கு பொன் தாளம் தருவார். மறுநாள் காலை பூப்பல்லக்கில் சம்பந்தர் திரும்புவது இங்கு நடக்கும். சம்பிரதாய திருவிழா கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தீர்த்தவாரி நடக்கின்றது. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா, காலை 7:30 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் திறந்திருக்குங்க. இந்த கோவிலுடைய பிரார்த்தனை நீங்கள் என்ன வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வாய் பேச முடியாதவர்கள் இங்கு வந்து ஆனந்த தீர்த்தத்தில் நீராடி ஓசை நாயகியிடம் ஜடப்பொருளான தாளத்துக்கு ஓசை கொடுத்த நாயகியே பேசும் சக்தியை கொடு என வேண்டி அம்மன் பாதத்தில் தேனை வைத்து அர்ச்சனை செய்து அதை எடுத்து சாப்பிட்டு வர வேண்டும். மகாலட்சுமி தவம் இருந்து மகாவிஷ்ணுவை திருமணம் செய்த தலம் என்பதால் திங்கள் மற்றும் வெள்ளி கிழமைகளில் பெண்கள் இங்குள்ள மகாலட்சுமிக்கு தொடர்ந்து 6 வாரம் மஞ்சள் பொடியால் அர்ச்சனை செய்தால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலுக்குண்டான நேர்த்திக்கடன் நீங்கள் என்ன செலுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, பேசும் சக்தி வந்தவுடன் தங்கத்தால் ஆன தாளத்தை வாங்கி காணிக்கை செலுத்துகிறார்கள். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு உள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். ஓகேவா நண்பர்களே? அனைவரும் இந்த அருள்மிகு ஶ்ரீ சப்தபுரீஸ்வரர் திருக்கோவில் சென்று வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.